வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் நம்ம உடல் நலத்தை நாம பேணலனா என்ன நடக்கும், சின்ன வயதிலேயே இப்ப எல்லாருமே மரணமடைய என்ன காரணம்? நம்ம உடலோட முக்கியமான உறுப்பு ஒண்ணு இருக்குங்க. என்ன தெரியுமா? எல்லாமே முக்கியமான உறுப்பு தான். அதுலயும் இந்த ஒரு உறுப்பு நம்ம உடலோட மொத்த அந்த ஃபங்க்ஷனையும் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, கல்லீரல் நம்ம உடலோட மிக முக்கியமான பாகங்கள்ல ஒண்ணு. நீங்க உங்க உடலுக்கு ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க கல்லீரல் சோர்வா உணரக்கூடும். இதன் விளைவா நீங்க சோம்பலா, வீங்கியதா இல்லனா மலச்சிக்கலா உணரலாம். கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல உணவு ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பல உணவுகள்ல காணப்படுற சேர்மங்கள் கொழுப்பு குவியறதை தடுக்கும். கல்லீரல் நொதிகளை அதிகரிக்கவும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுதுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. புரதங்கள் கொழுப்பு மற்றும் பித்தத்தை உற்பத்தி செய்தல் மற்றும் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை சேமிக்கிறது உள்ளிட்ட பல உடல் செயல்பாடுகளை கல்லீரல் தான் கட்டுப்படுத்துது. இப்ப உங்களுக்கு ஒரு பித்த வாந்தி வருதுன்னு வைங்களேன், ரொம்ப கவனமா இருக்கணும். பல்வேறு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை உட்கொள்றது மூலமா உங்க கல்லீரலை திரும்பவும் மீண்டும் துவக்க உதவலாம். உங்க கல்லீரலுக்கு நல்லது செய்யும் பதினைந்து உணவுப் பொருட்களை எடுத்து காட்டுற ஒரு விஷயம்தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வீடியோவை உங்க உடல் மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா முழுவதுமா பாருங்க. சரி, இந்த கல்லீரல் ஏன் முக்கியமானது அப்படின்ற முக்கியமான ஒரு பகுதிக்குள்ள வரப்போறோம். தொடர்ந்து பயணிக்கலாம். கல்லீரலோட பங்கு என்ன தெரியுமாங்க? கல்லீரல் அப்படின்றது உங்க உடலை ஒரு இயந்திரம் மாதிரி இயங்க வைக்கிற ஒரு பல்பணி மையம். உங்க உடலோட நச்சு நீக்க அமைப்பா செயல்பட்டு ரத்தத்தை செயலாக்கி வடிகட்டுது. செரிமானத்துக்கு பித்தத்தை உருவாக்குது. அது மட்டும் இல்ல, உங்க உடலுக்கு ஆற்றல் தேவைப்படும் போது விட்டமின்கள், தாதுக்கள், கார்போஹைட்ரேட்டுகள் இந்த மாதிரி அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை சேமிக்குது. இருந்தாலும் கல்லீரல் நச்சுக்களால் அதிகமாக நிரம்பி வழியும் போது அது உடல்ல ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்தும். இது அலர்ஜி நோய்கள், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். உங்க கல்லீரலை பராமரிக்கிறது அப்படின்றது உங்க காரோட இயந்திரத்தை பராமரிக்கிறது மாதிரி. சர்வீஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணா மட்டும்தான் மற்ற அனைத்துமே சீரா செயல்படும். சரி, கல்லீரலுக்கு நல்லது மட்டும் சாப்பிடலாமா? ஆரோக்கியமான பத்து உணவுகளை இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பொருட்களோட பட்டியலை நோட் பண்ணிக்கோங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, உணவுப் பொருட்களை தான் சொன்னேன். முதலாவதா கொட்டைகள்.
கொட்டைகள்னு பார்க்கும்போது அதுல கொழுப்புகள், நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அண்ட் ஆக்சிஜனேற்றிகளின் சிறந்த மூலமாக இருக்கு. இந்த சேர்மங்கள் ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு, அதாவது கல்லீரல் நோயிலிருந்து N A F L D அப்படின்னு சொல்லலாம், அதை வந்து பாதுகாக்கலாம், வீக்கத்தை குறைக்கலாம் மற்றும் கல்லீரலை ஆரோக்கியமா வைத்திருக்கலாம். பாதாம், பிஸ்தா அண்ட் பூசணி விதைகள் இந்த மாதிரி கொட்டைகளை உங்க தினசரி உணவு இல்லைன்னா சாலட்டுகள்ல சேர்த்துக்கோங்க. கொட்டைகளை மிதமா சாப்பிடுறது ரொம்ப நல்லது. எனவே பெரியவங்க வாரத்துக்கு நாலுல இருந்து ஆறு உப்பு சேர்க்காத கொட்டைகளை நீங்க சாப்பிடலாம். இரண்டாவதாக வெண்ணெய் பழம். உங்க கல்லீரலோட மற்றொரு நண்பன் யாரு தெரியுமா? அவகேடா அப்படின்ற வெண்ணெய் பழம் தான். இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு சுவையான பழம். இந்த பழத்துல நிறைய ஆரோக்கியமான கொழுப்புகள், ஆக்சிஜனேற்றிகள் இருக்கு. இந்த பழத்தோட முக்கிய உள்ளடக்கம் குளுதாதயான். இது கல்லீரலை நச்சு நீக்க உதவுது. அவகேடா அப்படின்றது செரிமான செயல்முறையை சீராக்க உதவுற ஒரு நார்ச்சத்துள்ள உணவு. இது கொழுப்பு கல்லீரல் ஏற்படும் அபாயத்தையும் குறைக்க உதவுது. உங்க கல்லீரலை ஆரோக்கியமா வச்சிருக்கணும்னா அவகேடாவை உங்க தினசரி உணவுல சேர்த்துக்கோங்க கொஞ்சமா. அடுத்ததா திராட்சை. கல்லீரலுக்கு நல்லதுன்னு நம்பப்படுற உணவுப் பொருட்களின் பட்டியல்ல திராட்சை அடுத்த இடத்துல இருக்கு. சிவப்பு மற்றும் ஊதா திராட்சைகள்ல ரெஸ்வெராட்ரோல் அந்த மாதிரி நன்மை பயக்கும் தாவர கலவைகள் இருக்கு. அவை அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. சில விலங்கு ஆய்வு சில விலங்கு ஆய்வுகள் திராட்சை மற்றும் திராட்சை சாறு திசு இழப்பை தடுக்கும், வீக்கத்தை குறைக்கும், ஆக்சிஜனேற்ற அளவை மேம்படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்கு. மது அருந்தாத கொழுப்பு கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு திராட்சை விதை சாறு கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும்னு மற்றொரு ஆய்வு தெரிவிக்குது. இருந்தாலும் சாறு திறம்பட பரிந்துரைக்கப்படுவதற்கு முன்பு பின்தொடர்தல்களை மதிப்பிடுவதற்கு மேலும் ஆராய்ச்சி தேவைன்னு தான் சொல்லும். திராட்சையால் இது நடக்குதா இல்லையாங்கிறத நிறைய பேர் இதன் மூலமா அனுபவிச்சு திரும்ப வந்துட்டு திரும்பி இருப்பாங்க இல்லையா, கல்லீரல் நோயில இருந்து திரும்ப ஆஹ் சரியாகி வந்திருப்பாங்க இல்லையா உணவு மூலமா, அவங்க கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சள்ல உள்ள முதன்மையான தனிமமான குர்குமின் கல்லீரலை தீங்கிலிருந்து பாதுகாக்க உதவுற ஒரு சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு ரசாயனம். மஞ்சள்ன்றது உணவுகளுக்கு சுவையை அளிக்கும் ஒரு மசாலா மட்டும் கிடையாது, கல்லீரல் கோளாறுகளோட அபாயத்தை குறைச்சு கல்லீரலோட நச்சை நீக்கக்கூடிய திறனை மேம்படுத்துது. அடுத்ததாக எலுமிச்சை. எலுமிச்சையில காணப்படுற விட்டமின் சி அண்ட் ஆக்சிஜனேற்றிகள் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க. செரிமானம் மற்றும் நச்சு நீக்கத்திற்கு உதவ அவை பித்த உற்பத்தியை ஊக்குவிக்குது. உங்க வழக்கத்துல, அதாவது வழக்கமா வந்து நீங்க எலுமிச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அந்த ஜூஸ் நீங்க எடுத்துக்கும் போது உங்களோட கல்லீரலுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாவும் ஹைட்ரேஷனோடையும் வச்சிருக்கோம். ஆறாவதாக முட்கள் நிறைந்த பேரிக்காய். ரொம்ப பொதுவான உண்ணக்கூடிய கற்றாழைகள்ல ஒண்ணு முட்கள் நிறைந்த பேரிக்காய். ஓப்பன்ஷியா பிகாஸ் இண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் அடிக்கடி இந்த பழத்தையும் அதன் சாற்றையும் சாப்பிடுவாங்க. பாரம்பரிய மருத்துவம் பாரம்பரியமா இதை பின்வரும் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க நம்பகமான ஆதாரமா பயன்பட்டு வந்திருக்கு. காயங்கள், சோர்வு, செரிமான பிரச்சனைகள், கல்லீரல் நோய். ஆமாங்க, முட்கள் நிறைந்த பேரிக்காயோட அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் கல்லீரலை ஆல்கஹால் விஷயத்திலிருந்து பாதுகாக்க கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவதா பீட்ரூட் சாறு. எல்லார் வீட்லயுமே இருக்கும். ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணாலே என்ன இருக்கும்? ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணாலே பீட்ரூட் இருக்கும் இல்லையா? பீட்ரூட்டுகள்ல அத்தியாவசிய விட்டமின்கள், ஆக்சிஜனேற்றிகள், தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. பீட்ரூட் சாறுல பீட்டாலைன்கள் இருக்கு. வீக்கத்தை குறைச்சு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எலிகள்ல நடத்தப்பட்ட சில விலங்கு ஆய்வுகள் பீட்ரூட் சாறு வீக்கத்தை குறைக்கவும் கல்லீரலை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவும் அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சாறு உடல்ல இருந்து நச்சுக்களை அகற்றுற கல்லீரலோட திறனை மேம்படுத்து. எட்டாவது காஃபி. கல்லீரலுக்கு காஃபியோட நன்மைகளை ஏராளமான ஆய்வுகள் எடுத்து காட்டுதுங்க. அதனாலதான் இப்ப காஃபி காலை மயக்கத்தை மட்டும் இல்ல மருந்தாகவும் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். கல்லீரல் புற்றுநோய் மற்றும் மது அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோயை எதிர்த்து போராட உதவும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரசாயனங்கள் இதுல இருக்கு. கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க காஃபியை நம்பலாம். தினமும் ஒண்ணுல இருந்து ரெண்டு கப் காஃபி குடிப்பது சிரோசிஸ், பைப்ரோசிஸ் மற்றும் என்ஏஎஃப்எல்டி ஆகியவற்றின் முன்னேற்றத்தை குறைக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பித்தம் நிறைய இருக்கு அப்படின்னு நீங்க காஃபி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா பச்சை இலை காய்கறிகள். இலைக்கீரைகள்ல ஏராளமான நார்ச்சத்து மற்றும் கால்சியம், இரும்புச்சத்து, ஃபோலிக் ஆசிட் இந்த மாதிரி பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. பிராக்கோலி, பிரசஸ் முளைகள், கீரை, காலிஃபிளவர், காலி, முட்டைக்கோஸ், கோலாட்ஸ் அண்ட் கடுகு கீரைகள் இந்த மாதிரி சிலுவை காய்கறிகள் சிறந்த நார்ச்சத்து மூலங்கள். கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்குதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த காய்கறிகள் ஆக்சிஜனேற்றங்களால் நிரம்பி இருக்கு. அவை உங்கள் செல்களுக்கு சேதம் விளைவிப்பதை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பத்தாவது என்ன தெரியுமா? பூண்டுங்க. கல்லீரலுக்கு இது மற்றொரு சிறந்த உணவு. நீங்க நிச்சயமா தவற விட்டுறாதீங்க. பூண்டுல சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற, அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள்லாம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்க உதவுது. வாரத்துக்கு ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பூண்டை பச்சையா நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், கல்லீரல் புற்றுநோயோட அபாயத்தை இருபத்தி மூன்று சதவீதம் குறைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. குறைந்த அளவுகள் தினமும் ஒண்ணுல இருந்து ரெண்டு பல் போதும். பொதுவா நீங்க சாப்பிடுறது உங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பான ஒரு விஷயம். பால்ல கூட இடிச்சு போட்டு தட்டி போட்டு நீங்க குடிக்கலாம். இல்ல பச்சையா கூட நீங்க சாப்பிடலாம். இல்ல சில பேர் சுட்டு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி கூட நீங்க சாப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா last but not least green tea. எல்லாருமே விரும்பி குடிக்கிறது தான். பச்சை தேயிலை ஆக்சிஜனேற்ற அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளை கொண்டிருக்கு. அதனாலதான் இது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதா அறியப்படுது. என்ஏஎஃப்எல்டி அபாயத்தை குறைக்க உதவும் கல்லீரல் மற்றும் புற்றுநோயை இது தடுக்கும். ஒரு நாளைக்கு நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட கப் குடிக்கிறவங்களுக்கு கல்லீரல் புற்றுநோய் வர்றதுக்கான ஆபத்து ரொம்ப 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 குறைவு அப்படின்னு மதிப்பாய்வுல காட்டுது.
கிரீன் டீ நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்றத கவனத்துல கொள்ள வேண்டியது அவசியம். இருந்தாலும் கிரீன் டீ சப்ளிமெண்ட்களை அதிகமா நீங்க சாப்பிடும்போது ஆரோக்கியத்துல பாதகமான விளைவுகளை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கறதும் ஒரு இங்க நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம். மேலும் இது கல்லீரல் பாதிப்பையும் ஏற்படுத்தும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. சோ நீங்க நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? கல்லீரலுக்கு ரொம்ப மோசமான ஃபுட்ஸ் எது நீங்க கேட்பீங்க? வறுத்த உணவுகள், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குல்ல, அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரியான அந்த பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, ஆல்கஹால், உப்பு அண்ட் சர்க்கரை சேர்க்கப்பட்டது, வெள்ளை ரொட்டி, பாஸ்தா, அரிசி, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. உணவு கட்டுப்பாடு கல்லீரல்ல வந்துட்டு நல்லதா அப்படின்னு கேட்பீங்க. கல்லீரலுக்கு கல்லீரல் நோய்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்க நல்லா சமநிலையான உணவு உட்கொள்றது அவசியங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏற்கனவே கல்லீரல் நோய் இருந்ததுன்னா சமச்சீரான உணவு, கல்லீரலுக்கு நல்ல உணவுப் பொருட்கள் நீங்க சாப்பிடணும். ஓகேங்க, இந்த வீடியோ வாயிலாக நீங்க நிறையவே வந்து இந்த கல்லீரலை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். கல்லீரலோட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நீங்க இந்த லாங் வீடியோல புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேங்க. இதுக்கப்புறம் சொல்லுங்க, நான் அந்த கல்லீரலை வந்து பாதுகாக்க போறோமா இல்ல என்ன பண்ண போறோம், இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது பண்ண போறோமா அப்படிங்கறத உங்க கையில நான் விட்டுட்டேன். ஏன்னா நம்ம உடலோட ஆரோக்கியம் நம்ம கிட்டதான் இருக்கு. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். ஸோ அதை மைண்ட்ல வச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதோட நீங்க இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. யாருக்காவது கல்லீரல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பெயின் எப்படி இருக்கும், அண்ட் then அதுல இருந்து எப்படி இல்லை ஒருவேளை ரெக்கவர் ஆகி வந்துட்டீங்க அப்படின்னா எப்படி வந்து ரெக்கவர் ஆகி வந்தீங்க, எதை ஃபாலோ பண்ணி ரெக்கவர் ஆகி வந்தீங்க அப்படிங்கறத அந்த ஒரு ஹிஸ்டரியை வந்துட்டு, அதாவது ஒரு அனுபவங்களை எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்க என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் ஓகேங்க நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.